இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம வால்ல பார்த்தீங்கன்னா நார்மலாக PN DN அப்படிங்கிறத வந்து நிறைய பார்த்துருப்போம். ஓகேவா? வால்ல பிஎன்னா என்ன, DN என்ன அப்படிங்கறத எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோல கவர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் PN அண்ட் DN அப்படின்னா என்னன்னு பார்த்தலாம். நம்ம நார்மலாக எல்லா வால்லையுமே PN டிஎன்ங்கிறத பார்த்துருப்போம். PN சிக்ஸ்டீன் DN டுவெண்ட்டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வால்வ்ல எதுக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை பத்தி இந்த வீடியோல எல்லாத்தையுமே நம்ம கிளியரா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் PN சிக்ஸ்டீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PN அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ரேட்டிங். ப்ரெஷர் ரேட்டிங்னா ஒன்றும் இல்லை, அந்த வால்வோட எவ்வளோ ப்ரெஷர் கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை ப்ரெஷர் ரேட்டிங் தான் சொல்லுவாங்க, ப்ரெஷர் நாமினல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. PN சிக்ஸ்டீன் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பார், அதாவது அந்த வால்வோட ப்ரெஷர் கெப்பாசிட்டி சிக்ஸ்டீன் பார் வரைக்கும் ப்ரெஷர் தாங்கும். ஓகேவா? இதை வச்சு நம்ம வால்வோட ப்ரெஷரை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். PN சிக்ஸ்டீன் மீன்ஸ் வால்வோட ப்ரெஷர் ரேட்டிங். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா PN ஃபார்ட்டி சேம் இதுவும் அதே தான். வால்வில் பார்த்தீங்கன்னா வால்வோட ப்ரெஷர் ஃபோர்டீன் பார் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வால்வ்லையும் PN அப்படின்னா வால்வோட ப்ரெஷர் ரேட்டிங் இல்லைன்னா ப்ரெஷர் நாமினல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த வால்வோட ப்ரெஷர் கெப்பாசிட்டியை குறிக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா DN ஃபிஃப்டி. DN ஃபிஃப்டி அப்படின்னு ஒன்றும் இல்லை. DN ஃபிஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயமீட்டர் நாமினல், அதாவது வால்வோட டயாமீட்டர். ஃபிஃப்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எம்எம், அதாவது வால்வ்ல உள்ள இந்த இதோட பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து ஃபிஃப்டீன் எம்எம், அதாவது டூ இன்ச். DN அப்படின்னா நாமினல் டயாமீட்டர், நம்ம யூஸ் பண்ற வால்வோட டயாமீட்டர், அதோட அந்த இன்லெட் அவுட்லெட் இருக்கு பார்த்தீங்களா, அதோட டயாமீட்டர். இதன் மூலமா பார்த்தீங்கன்னா வால்ல PN அப்படின்னா என்ன, DN அப்படின்னா என்னங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா கவர் பண்ணோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.